வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சியும் கடின உழைப்பும் கொண்ட கும்பராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெயர்ச்சியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இந்த காலகட்டம் வரைக்கும் குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு மேலே கிட்டத்தட்ட ரிஷபராசியில் தங்கி கும்பராசிக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக நாலாம் வீட்டுக்கு குரு வந்தார்னா சமநிலையான பலனை தான் தருவாருன்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ரிஷபகுரு கும்பராசிக்கு எந்த பாதகத்தையுமே கொடுக்க போகிறதில்லை அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய குட் நியூஸுங்க. நண்பர்களே, இந்த பதிவை குரு பெயர்ச்சியில் கிரகநிலை எப்படி இருக்குது, பலன்கள் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, ஆரோக்கியம் எப்படி இருக்குது, இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்க முடியும்னு சொல்லிட்டு ஆறு வகையாக சூப்பராக பிரித்து கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பெரிய அளவில் வந்து நீங்கள் வெற்றி அடைய முடியும். அதுக்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஸோ நீங்கள் மனம் தளராதீங்க. அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நண்பர்களே, நீங்கள் நிறையா பேர் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறீங்க. அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல நாம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரெண்டு பன்னெண்டுக்கு அதிபதியான குரு நாலாம் வீட்டில் சூரியன் சந்திரனுடைய சாரத்தில் இருக்காருங்க. இந்த நாலாம் வீடுங்கிறது ராகு பார்வைப்படக்கூடிய வீடாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சனி பகவான் இருப்பு அப்படிங்கிறது கும்பத்துக்கு ஜென்ம சனியாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கடந்து நீங்கள் அந்த ஜென்ம சனி நிலையில் நீங்கள் இருக்கீங்க. இதுதான் குரு பெயர்ச்சி நடந்துமே சனி பெயர்ச்சி முடியும் வரை இந்த கிரகநிலை அப்படின்னு நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். கிரகநிலைன்னு பார்த்தா ரெண்டு பன்னெண்டுக்கு அதிபதியான குரு பகவான் நாலாம் வீட்டில் சூரியன் சந்திரன் சாரம் வாங்கியிருக்காரு. ராகு பார்வைப்படும் வீடாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் சந்திர பகவான், அடுத்ததான் சூரியன் செவ்வாய் நட்சத்திரங்கள் குரு பகவான் சொல்லிட்டு நாலாம் வீட்லேயுமே தொழில் ஸ்தானத்தையுமே லாபஸ்தானத்தை குரு பார்வையுமே ராகு கேது பார்வை லாபஸ்தானத்திலையுமே வியாபாரம் பிஸ்னஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த கிரகநிலை அப்படிங்கிறது அது எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்லலாம். இது நீங்கள் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் கண்ணை மூடிட்டு எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி பண்ணாலும் சரி மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய வைக்க போகுது. அதை தான் எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியில் சனி திசை நடந்துட்டு இருக்கிற இந்த காலத்தில் என்ன நெகட்டிவ், அந்த நெகட்டிவ் வந்து எப்படி நாம் பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கும்பராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவு இந்த குரு பெயர்ச்சி கும்பராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி வரப்போகிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன நட்சத்திரம்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்களுடைய சுய ஜாதகத்தையுமே நம்ம சொல்கிற பலனோட நீங்கள் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்துக்கிறது அல்லது உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறதுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த குருப்பெயர்ச்சி வந்து நாம் முதல் பாதி இரண்டாம் பாதின்னு சொல்லி ரெண்டு பாதியை நாம் பிரிச்சுக்கலாம். இப்போ இந்த முதல் பாதி அப்படிங்கிறது மே ஒன்றில் குருப்பெயர்ச்சி நடந்து இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் ரிஷபத்தில் அமைதியாக பயணிச்சுட்டு இருப்பார் குரு பகவான். இந்த குரு பகவான் நாள் இருக்கிறாரு, சனி திசை நடப்பு அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து சனி திசை நடப்பு அப்படின்னாவே மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் முடிவெடுக்க முடியாமல் போகிறது, எவ்வளோ உழைச்சாலுமே பணம் கையில் நிற்கலை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதோட ஆரோக்கியத்தில் எந்த தொந்தரவு இல்லைனாலுமே உடல்நிலை கெட்டுப்போச்சோ, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே உங்களை வந்து அப்செட் பண்ணிகிட்டே இருக்கும். இதில் சந்தோஷம் என்னென்னா, ரிஷபகுரு இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் உழைப்பை வந்து வீண் பண்ண மாட்டார். எல்லாத்தையும் கடினமாக உழைக்க வைப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கடினமாக உழைக்க தயாராகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரம் உயரும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பட் இந்த தேவையில்லாத மனக்குழப்பம், மனச்சஞ்சலங்கள், தாழ்வு மனப்பான்மை, யாராவது நம்மளை விளையாட்டுக்கு பேசினா கூட நம்மளை தான் மட்டம் தட்டி பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒரு எண்ணம், வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியல, கடன் கொடுத்தவன் ஒரு வருஷம்னு சொல்லி உங்களுக்கு கடன் கொடுத்துருப்பாரு, ஆனால் கடன் கொடுத்து ஒரு மாதம் கழிச்சே வந்து என்னுடைய பணத்தை கொடுன்னு சொல்லி கேட்பார். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக நடந்துகிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கெல்லாம் மனம் கலங்காதீங்க. நோயின்னு பெருசாக எந்த தொந்தரவுமே இல்லை. உள்ளுக்குள்ளே இருக்கிற பயம்தான் உங்களுடைய நிம்மதி வந்து இழக்க வைக்குது. ஸோ அதுவுமே வேண்டாம், தைரியமாக இருங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையோடு இருங்க. இந்த நேரத்தில் குடும்பத்தில் மூன்றாம் நபரால் பிரச்சனைகள் உருவாக நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னால அது எப்படி மேனேஜ் பண்ணுறது, எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறத அது நீங்கள் தான் ஒரு பிளான் பண்ணணும். அதாவது உங்களுடைய மனசு, உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது கெட்டு போயிருச்சுனாலுமே உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது இந்த கிரகநிலையினுடைய வச்சு பார்க்கும்போது அது வந்து சூப்பராக இருக்குன்னு தெரியுது. ஸோ இந்த குடும்பத்தை வழி நடத்துறது, குடும்பத்துக்குள்ளே சண்டை வராமல் பார்க்குறது, இதெல்லாமே வந்து இந்த குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைக்கு அதை நீங்கள் கண்டிப்பாக பொறுப்பேற்றுக்கணும். யோசித்து பேசுகிறது, புரிஞ்சு நடந்துக்கிறது, அனுசரணையாக போகிறது, இதெல்லாம் வந்து கும்பராசி அன்பர்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இல்லை ஃபாலோ பண்ணல அப்படின்னா உங்கள் நிம்மதியை வந்து இழக்க வைக்கக்கூடிய காலமாக அது இருக்கும். குடும்ப சண்டை, மனைவியோட சண்டை, பிரிவினை பேச்சு, இதெல்லாம் வந்து நீங்கள் அமைதியாக அனுசரித்து போயிட்டீங்கன்னா வராது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது யார் கையிலையும் இல்லை, அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நீங்கள் சொல்லுவீங்க, நான் வந்து கரெக்டாக தான் இருக்கேன், எல்லோரும் என்கிட்ட அப்படி தான் பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க, நான் எவ்வளோ தான் எத்தனை நாளைக்கு தான் நான் பொறுத்து பொறுத்து போகிறதுன்னு சொல்லி கேட்பீங்க. ஒன்று புரிஞ்சுக்குங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொறுத்தார் குடும்பத்தோட நிம்மதி, குடும்பத்தையும் சந்தோஷத்தையும் ஆழ்வார் அப்படிங்கிறது நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அதாவது நீங்கள் பிஸ்னஸ் அது வந்து கும்பராசி சகோதர சகோதரிகள் அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, பொதுவாக வியாபாரம் தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, புதிய இடத்துல ஒரு நீங்கள் முதலீடு போகிறது, புதுசாக ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஸோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கிரகநிலைகள் வந்து ஸோ ஆரம்பத்தில் நான் சொன்ன கிரகநிலைகளை இன்னொரு முறை கூட நீங்கள் பாருங்கள். எதை பற்றி யோசிக்காதீங்க. பிஸ்னஸ் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலையில் மட்டுமே வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி முழு நேரம் அதை பற்றி யோசிங்க. அடுத்தவங்க திட்டுறாங்க, ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது, சின்ன சின்ன மனச்சங்கடம், மனச்சஞ்சலங்கள், இதையெல்லாம் யோசிச்சுட்டு கொண்டு இருந்தீங்கன்னா இது வந்து ஜெயிக்க வேண்டிய காலம். இந்த ஜென்மச்சனி காலத்தில் நீங்கள் பட்ட அவமானங்கள், பட்ட கஷ்டங்கள், பட்ட கடன், இதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்குதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி கிரகநிலை இருக்குது. ஸோ நீங்கள் இதை கரெக்டாக புரிஞ்சு நடந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் ராஜா. இதையே நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா, தொழில் ஸ்தானத்திற்கு உண்டான கிரகநிலைகள் அவ்வளோ அருமையாக இருக்குது. குடும்பத்தில் சொந்த பந்தத்தில் யாராவது வந்து உங்களை திட்டி ரெண்டு அடி அடித்தா கூட இயேசுநாதர் சொல்கிற மாதிரி இன்னொரு கன்னத்தையும் காட்டிட்டு இதுலேயும் அடிங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அடி வாங்கிட்டு உங்கள் தொழிலை பாருங்கள், அதுவும் சிறப்பாக பாருங்கள். நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பணம் தான் தீர்மானிக்குதுன்னு கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. மணி is always அல்டிமேட்டுங்கிற மாதிரி அதை புரிஞ்சு நீங்கள் பிஸ்னஸை பாருங்கள். இந்த ரெண்டாவது பாதியில் வக்ர குரு என்ன பலன் தராருன்னா, நீங்கள் ஆரம்ப காலத்தில் குரு பயிற்சியில் சின்ன சின்ன தடை, தாமதம், குடும்ப பிரச்சனை, மன அழுத்தம், கணவன் மனைவி பிரிவு இதெல்லாமே வந்து சந்திச்சிருப்பீங்க. இந்த செகண்ட் ஹாப்பில் என்ன ஆகும் அப்படின்னா இது எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அதாவது இந்த நாலு வருஷமாக நடந்த அந்த தவறுகள் அல்லது பட்ட நீங்கள் சந்தித்த தடை தாமதங்கள் இது எல்லாமே வந்துட்டு இந்த குருபெயர்ச்சியில் வந்து இரண்டாவது பாதியில் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். இது இரண்டாவது பாதியில் சரியாக ஆரம்பிக்கும்னு சொல்கிறது நான் பிரச்சனையை தான் சொல்கிறேன். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே இந்த குருபெயர்ச்சியிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது மிக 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 உயர்ந்த நிலைக்கு போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து கண்டுபட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த செகண்ட் ஹாப்பில் இத்தனை நாளாக அந்த நாலு வருஷமாக நீங்கள் சந்திச்சுட்டு வந்த அந்த பிரச்சனைகள், தடைகள் வந்து நீங்கக்கூடிய காலமாக, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். இதெல்லாமே சரியாகுது அப்படின்னா தொழில் எப்படி இருக்குன்னு நினச்சிக்கோங்க. மன அழுத்தம் இல்லாமல் நிம்மதியாக வேலை செய்யும்போது உத்தியோகம், வேலை, வியாபாரம்னு சொல்லிட்டு நூறு பர்சன்ட்டுக்கு மேலே சிறப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். பணத்தை வந்து எண்ணி பார்க்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு ரொம்ப பிஸியாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. சனி திசை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் மனசில் இருந்தாலுமே, ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகள் உங்களுக்கு பெரிய அளவில் சாதகமாக இருக்குது. கடன் அடைக்கிறது, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறது, பெயர் புகழ், சமுதாயத்தில் அந்தஸ்து, தொழில் அபிவிருத்தி, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் அப்படின்ட்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். என்ஜாய் பண்ண வேண்டிய காலமாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு உடம்பையும் மனசையுமே வந்து தயார்படுத்திங்க. இந்த குருபெயர்ச்சி காலம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, மாணவர்களுக்கு சொல்லவே வேணாம். எதை தொட்டாலும் வெற்றி. அப்பா அம்மாவுக்கே வந்து தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா, மாணவர்களுக்கு எழுதிய தேர்வில் வெற்றி, பங்கேற்ற போட்டியில் வெற்றி, நினைத்த மேல் படிப்பு, சேர விரும்பிய கல்லூரியில் சேர்றதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. ஸோ இது வந்து அது இதுன்னு தனியாக நாம் பேச தேவையில்லை. மாணவர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது இந்த குருபெயர்ச்சி. இதில் மாணவர்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னு மட்டும் ஒரு ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஒன்று, நீங்கள் படிக்க நினச்ச படிப்பு, சேரக்கூடிய கல்லூரி, இதை மட்டும் ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் படிக்கிற படிப்பு வந்து ஃப்யூச்சருக்கு லைஃப் லாங் அது பெட்டராக இருக்குமா அப்படிங்கிறத ஒரு கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு, வீட்டில் ஆசிரியர்கள்ட்ட நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அந்த படிப்பை நீங்கள் செலக்ட் பண்ணுறது. அதே போல் நீங்கள் சேரக்கூடிய காலேஜில் ஒரு நல்ல கேம்பஸ் இன்டர்வியூ வருமா, இங்கே போனால் ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்புக்குண்டான கம்பெனிஸ் இங்கே வருமா, நாம் இங்கேருந்தே ஒரு நல்ல வேலைக்கு நாம் செலக்ட் ஆகுமா, இந்த ஃப்யூச்சர் பிளானையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அந்த காலேஜில் போய் சேர்றதுங்கிறது நீங்கள் இந்த நேரத்தில் உணர்ந்துக்கணும். அதே போல் இந்த நீர்நிலைகளில் குளிக்கிற போது, இந்த ஆற்றுல குளத்துல எல்லாம் குளிக்க போகும்போது பாதுகாப்பாக இருக்க வேணும், கவனமாக இருக்க வேணும். அதே போல் வாகன பயணம் நீங்கள் செய்கிற போது நைட் டைமோ அல்லது வந்து பகல்லையோ நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டும்போது பொறுப்பாக ஓட்டுங்க, பொறுமையாக ஓட்டுங்க. இந்த இளங்கன்று பயம் அறியாதுங்கிற மாதிரி நீங்கள் நினச்ச நேர நினச்ச நேரத்தில் போய் சேரணும், நினச்ச ஸ்பீடில் போகணும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நீங்கள் ஸ்பீடாக போகாதீங்க. அது கும்பராசி மாணவர்களுக்கு மட்டும் நான் சொல்ல, பொதுவாகவே நீங்கள் உங்களுடைய வேகத்தை நீங்கள் குறைச்சி போகும்போது விவேகமாக நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து போய் சேர முடியும், ஜெயிக்க முடியும். அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தா பொதுவாகவே வந்து கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு நரம்பு சம்பந்தமான தொந்தரவு இருந்துகிட்டு இருக்கும். அதே போல் பைல்ஸ் தொந்தரவு, இத்தனை நாளாக வந்து வெயிட் லாஸ் பண்ண நினச்சிட்டு இருந்தவங்க, வெயிட் அதிகமாக போயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தவங்க, உடல் எடை அதிகமாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி வருத்தல் இருப்பீங்க. அடுத்தது வந்து ரத்த அழுத்தம் சம்பந்தமான ஒரு நலக்குறை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த நோய்க்கெல்லாமே வந்து நீங்கள் சரியான முறையான மருத்துவத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா இதை வந்து முழுமையாகவே குணப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அல்லது வந்து நீங்கள் நினச்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஆரோக்கியத்தில் வழிபாடு அப்படிங்கிறது இந்த குருப்பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் இந்த சனி திசை நடப்பு முடியும் போது, குருப்பெயர்ச்சி முடிகிற போது சனி திசையும் கிட்டத்தட்ட முடியும். இந்த சனி திசை நடக்கிற காலத்தில் அந்த குருப்பெயர்ச்சி வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து நமக்கு சாதகமாக மாற்றிக்கிறது, அதுக்கு என்ன வழிபாடு செய்யணும்னு பார்த்தா நீங்கள் செ சிம்பிளாக நீங்கள் பெருசாக வந்து செலவு எதுவும் பண்ண வேணாம். சனிக்கிழமை நாளில் வந்து சனி பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் வழிபாடு செய்கிறது. அதே போல் அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும். இது வந்து வழிபாடு. பரிகாரம் அப்படிங்கிறது தயவு செஞ்சு பொய் பேசாதீங்க, சரிங்களா? ஏன்னா நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில் பயணப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் பொய் பேசுனீங்க அப்படின்னா அதற்குண்டான வாழ்க்கை முறையும் தண்டனையும் அவர் கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொய் பேசாதீங்க. பொய் பேச வேண்டிய நேரம் வந்துச்சு அப்படின்னா அது நன்மைக்கான பொய்யாக இருக்கட்டும், இல்லை வந்து தேவையில்லாத பொய் பேச வேண்டிய நேரம்னா அமைதியாக இருந்து நீங்கள் அந்த இடத்த கடந்து வந்துடுறது பெட்ரு. அதை விட இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோருக்கும் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்கனாலும் சரி, ரொம்பவுமே நானே ரொம்ப முடியாமல் இருக்கேன் அப்படின்னாலும் வாரம் ஒரு முறையாவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஓகே, எனக்கு தொழில் நல்லா இருக்குது, கையில் ரெண்டு காசு இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உணவு தானம் நீங்கள் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எத்தனை நாளைக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் உங்களால் உணவு தானம் கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் உணவு தானம் செய்யுங்க. ஏன்னா உணவு தானம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு பொருளாக மட்டும் கொடுக்க போகிறதில்ல, அன்றைய நாளுக்குண்டான உயிரியே வந்து அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அதை தான் வள்ளலார் சொல்கிறாரு, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது உணவு கொடுத்தோர் அன்றைய நாளுக்குண்டான உயிரியவே நீங்கள் கொடுக்குறீங்க, அதனால் உணவு தானம் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஸோ நிறைய சம்பாதிங்க, நிறைய அன்னதானம் கொடுங்க. இந்த பரிகாரம்ங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றும். அதை நீங்கள் கண்கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அடுத்தவங்களுக்கு, அதாவது அன்னதானம் செய்யுங்க. இது வந்து நான் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, உங்களால் முடியும் அப்படின்னா இதை நீங்கள் ஒரு பரிகாரமாக பண்ணலாம். மற்றபடிக்கு ஆயுள் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த பஸ் ஸ்டாப்பில் அந்த குடும்ப பிரச்சனை, மற்ற பிரச்சனைகளை கையாளுறது, பணப்பிரச்சனைகளை கையாளுறது மட்டும்தான். மற்றபடிக்கு தொழில் வருமானம் சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்கும் அப்படிங்கிறனால இது மனசில் வச்சுக்கோங்க நண்பர்களே. இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே அந்த குரு பெயர்ச்சிக்குண்டான முழுமையான தெளிவான ஒரு பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஜாதகர்கிட்ட கொடுத்து, ஜோதிடர்கிட்ட கொடுத்து அது இன்னுமே நல்லதாக ஒரு அனலைஸ் பண்ணி அவருடைய வழிகாட்டுதலின்படி இப்போ நூறு பர்சன்ட் ஜெயிக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் இரநூறு பர்சன்ட் ஜெயிங்க. அதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது, தப்பு இல்லை, சூப்பராக ஜெயிங்க. சரிங்களா? இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சு, நீங்கள் கும்பராசியில் என்ன நட்சத்திரம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்க வேண்டிக்கிறேன். அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் அடுத்து கும்பராசி நண்பர்களுக்கான நட்சத்திர பலன்களில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.